பார்க்கணும் பார்க்கணும். நீங்க எங்க அம்மாவை காமிக்கிறேன் பாருங்க. நிறைய பேர் கேட்டுறாங்க, உன்னெல்லாம் எப்படிதான் வளர்த்தாங்களோ தெரியல, இம்மா அட்டகாசம் பண்றீங்களேன்னு. இங்க பாருங்க, எங்க அம்மாவுக்கு போகணுன்னா என்னெல்லாம் தெரியாது. சரியா?
ம் ம் எங்கள் அம்மா
ஏமா ஆனா மூஞ்ச காட்ட மாட்டேன்னு, மூஞ்ச காட்ட மாட்டேன்னுவாங்க. இது என்ன பண்றது?
ஐட்டம் பறிக்கிறோம்.
காய் தான் பறிக்கிறேன்.
ம்
என்ன காய்?
கைத்தங்க
பைத்தங்காய். ஆனா காராமணி காஞ்சி போச்சுன்னா காராமணின்னுவாங்கல்ல.
காராமணி காராமணி காராமணி
இதுதான் எங்க அம்மா. இவங்க தான் எங்க அம்மா காராமணி பறிக்கிறாங்க. நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். இப்ப வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். சரிங்களா? ஓகேங்களா? இந்த துணியை எப்படி வளைச்சு கட்டாம வந்து என்ன ஆச்சுன்னா பூரா ஒட்டுக்கா ஒட்டிக்கிச்சு.
குட்டிச்சா எல்லாம்
ஒட்டிக்கிச்சு பூரா ஒட்டுக்கா ஒட்டிக்கிச்சு. எங்க இங்க பூரா ஒட்டுக்கா. துணியை வளைச்சு கட்டினா இப்படிதான் ஒட்டுக்கா ஒட்டிக்கும். அந்த ஒட்டுக்காவை காமிக்கிறேன் வாங்க. அந்த ஒட்டுக்கா எங்கடா இருக்குது?
இந்த.